மறைந்த captain vijayakanth தை எந்த காலத்திலையும் அவ்வளவு சீக்கிரமாக மறக்க முடியாது. அவர் நடிகர் என்பதையும் தாண்டி சிறந்த மனிதராக எல்லோர் மனசுலையும் ஆழமாக பதிஞ்சிட்டாரு. அந்த நடிகரை அப்படியே படம் பிடித்து காட்டிய பாடல் தான் இது. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவரே
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
என்று தொடங்கும் இந்த பாடல் சின்ன கவுண்டர் படத்தில் வரும். இந்த படத்தை இயக்குனர் RV உதயகுமாரின் இயக்கத்தில் இளையராஜாவின் இசையில் அமைக்கப்பட்டு உருவான பாடல் தான் இது. இந்த படத்தில் vijayakanth முற்றிலும் மாறுபட்ட கெட்டப்பில் நடித்து பட்டி தொட்டி எங்கேயும் பட்டையை கிளப்பியிருப்பார். வழக்கமான அதிரடி சண்டை காட்சிகள் இல்லாமல் இதில் சுகன்யா vijayakanth இன் ஜோடியாக அற்புதமாக நடிச்சிருப்பாங்க. இயக்குனர் RV Udhayakumar படத்தில் வரும் ஒவ்வொரு கேரக்டரையும் செதுக்கியிருப்பார். vijayakanth இன் மனசு அந்த வானத்தை போல உயர்ந்து நிற்கிறது. இதை விட பெரிய மனசு உள்ளவர்கள் யாருமே கிடையாது. இரண்டாவது வரியாக பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே என்று வரிகளை அசத்தியிருப்பார் இளையராஜா.
பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
இப்போது அவரது இறுதி அஞ்சலியின் போது அனைத்து மீடியாக்களும் இந்த பாடலை ஒளிபரப்ப தவறவில்லைங்க. மேற்கொண்ட தகவல்களையும் சின்ன கவுண்டர் படத்தின் இயக்குனர் RV Udhayakumar தெரிவிச்சிருக்காரு.